அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அரபிகளும் யூதர்களும் அண்ணன் தம்பிகளா? ஆமாம். அப்படி இருந்தும் ஏன் அவர்கள் அடித்துக் கொண்டே சாகிறார்கள்? எதற்காக இந்த கொலைவெறி என்று கேட்கிறார்கள். இந்த சச்சரவு இன்று நேற்றல்ல, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கிறது. பொதுவாகவே காலம் செல்ல செல்ல பகை மறந்து மறைந்துவிடும், அதுதான் இயற்கை. ஆனால் இவர்களை பொறுத்தவரையில் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போகிறது. இதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இதன் மூல காரணத்தை கண்டறிய ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் செல்ல வேண்டும். ஆபிரகாம் என்கிற இப்ராஹிம் நபிக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவியின் பெயர் அன்னை சாரா அவர்கள், இரண்டாம் மனைவியின் பெயர் அன்னை ஹாஜிரா அவர்கள். முதல் மனைவிக்கு பிறந்தவர்கள் தான் இஸ்ஹாக் நபி. இஸ்ஹாக் நபியின் வாரிசுகள் தான் இந்த இஸ்ரவேலர்கள். இரண்டாம் மனைவியின் பிள்ளை இஸ்மாயில் நபி. இவர்களின் வாரிசுகள் தான் அரபிகள். அதாவது அண்ணன் தம்பிகள். இவர்கள் இருவரும் சித்தப்பன் மக்கள், பெரியப்பன் மக்கள், ஒற்றுமையாக இருக்க வேண்டியவர்கள். ஆனால் இவர்களை சாத்தான் கெடுத்து விட்டான். சாத்தான் உள்ளே புகுந்து பரஸ்பர பாசத்துடனும் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய இவர்களை கெடுத்து தீராத பகையை உண்டு பண்ணி ஓயாமல் அடித்துக்கொள்ள வைத்து விட்டான். முதல் தாரத்தின் மக்கள், அதாவது இஸ்ரவேலர்கள், முதல் தாரத்தின் மக்களாகிய நாங்கள்தான் வசதி என்ற தேவையில்லாத எண்ணத்தை இஸ்ரவேலர்களின் மனசிலே போட்டு இரண்டாம் தாரமாகிய அன்னை ஹாஜிராவின் மக்களான அரபிகள் வேலைக்காரிக்கு பிறந்தவர்கள் என்று கேவலமாக இஸ்ரவேலர்கள் பேச வைத்து விட்டான். இந்த கெட்ட எண்ணத்தை விடாப்பிடியாக இன்றளவும் யூதர்கள் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை அறிந்து கொள்ளுங்கள். உண்மையில் அன்னை ஹாஜிரா அவர்கள் இப்ராஹிம் நபிக்கு ஒரு மன்னரால் அன்பளிப்பாக அளிக்கப்பட்டவர்கள். நற்குணம், நற்சிந்தனை, நற்பண்பு என்ற ஒரு பெண்ணுக்கு தேவையான அனைத்து சிறப்பு அம்சங்களும் ஒருங்கே வாய்க்கப்பட்டவர்கள் தான் அன்னை ஹாஜிரா அவர்கள். மக்களை, நாம் இப்பொழுது பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், முதல் தாரம் வசதியா இரண்டாம் தாரம் வசதியா என்பதல்ல, அது ஈகோ, வெறும் ஈகோ தான். அந்த ஈகோ எங்கே வந்து நிற்கிறது என்றால், இஸ்ரவேலர்கள் அரபி பூசலிலிருந்து யூத முஸ்லிம் மோதலாக மாறி உலகத்தை மூன்றாம் உலகப் போருக்கு இட்டு சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஆபத்தான நிலைக்கு யார் காரணம்? யூதர்களா, அரபிகளா, முஸ்லிம்களா? இதை நாம் பார்க்க வேண்டும். இவர்களில் நல்லவர் யார்? இவர்களின் செயல்பாட்டை பார்த்தால் புரிந்துவிடும். யூதர்களின் பிசினஸ் என்ன? வட்டி, வட்டி, வட்டி. உலகம் பூரா இதைத்தான் அவர்கள் செய்து கொண்டு இருந்தார்கள், இப்பொழுதும் செய்கிறார்கள். ஆனால் அரபிகளின் பிசினஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட். உலகம் பூரா இதைத்தான் அரபிகள் செய்தார்கள். ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம். உலகத்தில் முதன் முதலில் இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டை செய்து காட்டியவர்கள் இந்த அரபிகள் தான். இதைத்தான் யூதர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. எதிரிக்கு கெட்டது ஒன்று நடந்தால் எதிரி சந்தோஷப்படுவான், ஆனால் நல்லது நடந்தால் கோபப்படுவான், பொறாமைப்படுவான். இதைத்தான் அவன் செய்து கொண்டிருக்கிறான். அவரது பொறாமையும் புகைச்சலும் குறைய எந்த ஒரு கெடுதியும் அரபி சமுதாயத்தில் நடக்கவில்லை. நடந்தது எல்லாம் நல்ல விஷயங்கள். இறுதியில் நடந்தது என்னவோ ஒரு மாபெரும் நல்ல விஷயம். அதை கேள்விப்பட்டவுடன் யூதர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். பல்லை நறுநறுவன கடித்து கொண்டார்கள், தலையில் அடித்து கொண்டார்கள், மரத்தில் மோதி கொண்டார்கள், சுவற்றில் முட்டி கொண்டார்கள், தரையில் விழுந்து உருண்டு புரண்டு கதறி அழுதார்கள். எதை கேள்விப்பட்டார்கள்? ஏன் இப்படி யூதர்கள் பைத்தியம் பிடித்தது போல் ஆகிவிட்டார்கள் என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.